Hi friends, welcome to Jaya's Garden. இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ, அது சப்ஸ்கிரைபர் கேட்ட கேள்விக்கான பதில் தான் கொண்டு வந்திருக்கேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் Jaya's Garden சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ஆல் ஆப்ஷன் போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். ஃப்ரெண்ட்ஸ், என்ன கேள்வி அப்படின்னாக்க, அவங்களுக்கு வந்து சங்குப்பூ வந்து எப்படி வந்து இந்த மாதிரி குத்துச்செடி மாதிரி வளர்க்குறது அப்படின்னு சந்தேகம். ஏன்னா நிறைய பேருக்கு என்னென்னா பூக்கள் வந்து கம்மியாக பூக்கும். கொடியாக நம்ம இழுத்து ஒரு கயிறு கட்டி நம்ம பந்தல் போட்டு கொடுத்தோம் அப்படின்னாக்க அது ஒரு கொடி ஒரே ஒரு இது அப்படியே கம்பு ஒன்றோ ரெண்டோ அப்படியே குச்சி மாதிரி போய்கிட்டே இருக்கும். அதில் பூக்கள் இருக்கிறது வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அதுலேயுமே நிறைய தான் பூக்கும் இந்த செடி. ஆனாலும் இதில் வந்து குத்துச்செடியாக வளர்க்கும் போது வந்து ஏகப்பட்ட பூக்கள் அந்த தொட்டியில் நம்ம எடுக்கலாம். அது எப்படி அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ரெண்டாவது பார்க்குறதுக்கு வந்து பஃப்ஸுன்னு இருக்கும்போது கொஞ்சம் பார்க்க அழகாக இருக்கும். ஸோ அது எப்படி அப்படின்னு அவங்க கேட்டாங்க. அதுக்கான பதில் தான் இது. எப்படி இப்படி வச்சுருக்கேன் அப்படின்னா, நமக்கு எந்த ஹைட்டு இது வந்து நம்ம வந்து சின்னதாக குட்டியாக போதும் அப்படிங்கிற மாதிரி, அதாவது இந்த தொட்டியை ஒட்டுனாப்புலேயே குட்டியாக போதும் அப்படிங்கிற சைஸில் நம்ம வளர்க்குறோம். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது இந்த மாதிரி எந்த ஹைட்டுக்கு வேணுமோ அந்த ஹைட்டோட இதை என்ன செஞ்சிடணும் அப்படின்னா, இந்த இருக்குல்ல இவ்வளோ பெருசுக்கு இதை கட் பண்ணிடணும். இருங்க வரேன். சிஸ்ஸர் மேலே இருக்குன்னு நினச்சிட்டு சிஸ்ஸர் எடுக்காமல் வந்துட்டேன். இப்போ நம்ம வந்து கையை வச்சு தான் அப்படி கட் பண்ண போகிறோம். இந்த இந்த ஹைட்டு தான் போதும் எனக்கு அப்படிங்கிறதுனால இதில் என்ன மாதிரி தளிர் இருக்கிற இடத்த ஃபுல்லாக அப்படி கட் பண்ணிடுவேன். எந்த ஹைட்டு வேணுமோ அந்த ஹைட்டோடையே இந்த தளிரை கட் பண்ணிடுவேங்க. நீங்கள் இந்த மாதிரி பண்ணாதீங்க. நான் கீழே போய் திரும்ப எனக்கு வந்து சிசர் எடுக்கிறதுக்கு கொஞ்சம் சோம்பேறித்தனம், அதனால நான் இந்த மாதிரி கை வச்சு கட் பண்ணுறேன். ஸோ இந்த மாதிரி கட் பண்ணி கட் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா சரிங்களா, இந்த ஹைட்லேயே கட் பண்ணி விட்டுறணும். சரி, எவ்வளோ நாளைக்கு கட் பண்ணணும் அப்படின்னாக்கா, அது வளர ஆரம்பித்து தளிர் வரும் பார்த்தீங்களா, வர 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 நம்ம கட் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்படி விட்டுட்டே இருக்கும்போது உடனே பூ பூக்காது, அதையும் நீங்கள் கவனிக்கணும். பூ உடனே வேணும்னா நீங்கள் ப்ரூன் பண்ணுறதை கொஞ்சம் விட்டு தான் ஆகணும். கட் பண்ணி கட் பண்ணி விட்டுட்டு அது வந்து இப்போ ஒரே ஒரு கிளை தானே வந்திருக்கும், அதை ரெண்டாக்கணும். கட் பண்ணால் ரெண்டாகும். திருப்பி அந்த ரெண்டு கொஞ்சம் வளர்ந்தோன்னா அதே ஹைட்டில் திருப்பி கட் பண்ணி விடும்போது நாலு, இப்படியே அது வந்து நல்லா மல்டிபிள் ஆகிக்கிட்டே இருக்குங்க. அப்போ எந்த அளவுக்கு அது குத்துச்செடியாக வேணுமோ அந்த ஸ்டேஜ் வரும்போது நீங்கள் என்ன பண்ணிடணும்னா அதை அப்படி ஸ்டாப் பண்ணிடணும். ப்ரூன் பண்ணுறத ஒரு அஞ்சாறு தடவை பண்ண வேண்டியது வரும்னு வச்சுக்கோங்களேன். டென் டேஸ்க்கு ஒரு தடவை அப்படியே அந்த மந்த் ஃபுல்லாக நம்ம பண்ணிகிட்டே இருக்கும்போது அது அப்படியே பொஃப்னு எல்லாரும் இதுக்குள்ளே எத்தனை செடி இருக்குது அப்படின்னு கேட்குற அளவுக்கு ரொம்ப அடர்த்தியாக மாறிடும். இப்போ இங்கே ரெண்டு செடி வளர்க்குறேன். இது வந்து எனக்கு அப்படி ஒரு புதர் மாதிரி வேணாம், கொஞ்சம் ஹைட்டாக பார்த்தீங்களா இப்படி வேணும் அப்படின்னு ஆசைப்பட்டதுனால ஒரு பெரிய கம்பு எவ்வளோ ஹைட்டுக்கு வேணும்னு அது ஏன் ஹைட்டுக்கு வச்சுருக்கேன் நான். ஸோ அந்த ஹைட்லேயே நாலு கம்பு வச்சு நாலு கலர் அந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ நான் என்ன பண்ணுவேன்னா இதில் சுற்றி விட்டுட்டு இதுக்கு மேலே போக விடாமல் இங்கனக்குள்ளேயே நான் வந்து இது பண்ணிகிட்ருக்கேன். இதில் வந்து ரொம்ப நம்ம வந்து கட் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி ஹைட்டாக வளர்க்கும் போது இதுலேயே சுற்றி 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 மேலே போனோன்னே திருப்பி கீழே எடுத்து சுற்றி சுற்றி இந்த மாதிரி வைக்கும்போது இது வந்து இன்னும் கொஞ்சம் இது இன்னும் கொஞ்சம் இந்த அளவுக்கு அடர்த்தியாக இந்த இடத்தையும் மாற்றிட்டு உங்களுக்கு நான் அடுத்து ஒரு அப்டேட் கொடுக்குறேன். இந்த பார்த்தீங்களா, இதை வந்து ரொம்ப நம்ம கட் பண்ணி அது மாதிரி விடக்கூடாது. இதை வந்து சுற்றி விட்டு திருப்பி கீழே பார்த்து சுற்றி விட்டு இப்படியே விடும்போது இது ரொம்ப அடர்த்தியாக மாறி கொத்துன்னு பூ பூக்க ஆரம்பிச்சிடும். ஸோ இவ்வளோ தாங்க, ரொம்ப சிம்பிள். இது வந்து சின்னதாக ஒரு ஐடியா, க்ரியேட்டிவிட்டி, அவ்வளோதான். இதை வந்து எப்படிலாம் வளர்க்கணும்னு நம்ம ஆசைப்படுறோமோ வளர்த்துக்கலாம். இல்லை நீங்கள் வந்து ஆர்ச் மாதிரி வளர்க்கணுன்னா அதில் அப்படியே சுற்றி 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 விட வேண்டியதான். நமக்கு தேவை நம்ம வீட்டினுடைய அட்மாஸ்பியருக்கு எப்படி வளர்க்க முடியுமோ. இப்போ எனக்கு ஆர்ச் போடுறது வைக்கிறதுக்கெலாம் எனக்கு டைம் இல்லாதனால நான் வந்து இந்த மாதிரி ஒரு ஹைட்டுக்கு வந்து கலர் நிறைய பூத்து கிடந்தா அழகாக இருக்கும்ல அப்படிங்கிறதுக்காக இந்த கைதை வச்சுருக்கேன். இங்கே ஏன் புதர் மாதிரி வளர்த்துருக்கேன் அப்படின்னா அது ஒன்லி டீக்கு மட்டும். டெய்லியுமே அதில் வந்து நம்ம டீக்கு வந்து எடுத்துருவோம். ஸோ அதில் விதைகள்லாம் உருவாகாது. இது எதுக்காக இவ்வளோ ஹைட்லனா உள்ளே என்ட்ரான உடனே பூக்கள் அதிகமாக தெரியணும் ஒன்று. ரெண்டாவது இந்த பூக்களை நம்ம பறிக்க போகிறதே இல்லை. பூக்கள் பறிஞ்சிட்டோன்னா நமக்கு விதைகள் உருவாகாது. ஸோ இது எல்லாமே வந்து உங்களுக்காக சீட் ஷேரிங்க்காக நான் வச்சுருக்கேன். சரி, சீட் ஷேரிங்க்காக நம்ம விடுறோம், பூக்களே பறிக்காமல் விட்டுட்டே இருக்கிறோம் அப்படின்னா சாதாரணமாகவே ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு அப்புறமா வந்து அந்த இலைகளெல்லாம் வெள்ளையாகி ஒரு மாதிரி அந்த செடி வந்து செத்து போகிற நிலைமைக்கு வரும். அப்போ நம்ம கம்ப்ளீட்டாக ப்ரூன் பண்ணி வெறும் குச்சியை மட்டும் விட்டுட்டோம்னா திரும்ப தழுத்து வந்து அழகாக வந்துடும் உரம் போட்டு விட்டுனீங்கன்னா, சரிங்களா? அதனால் அது கட் பண்ண கட் பண்ண அழகாக வந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் ரெண்டுக்கும் லைஃப் என்ன அப்படின்னாக்கா பூ பறிச்சுட்டே இருக்கிறதோட லைஃப் கொஞ்சம் கூட இருக்கும். பூக்களை பறிக்காமல் விதைகளாக விடுறீங்க பார்த்தீங்களா, அதுக்கு சத்துக்கள் அதிகமாக விதைகளுக்கு எடுத்து எடுத்து ரொம்ப சீக்கிரத்தில் அந்த செடி வந்து டல். இப்போ எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், ஆனால் சீக்கிரமாக டல்லாகிடும். ஏன்னா விதைகளுக்கு விட்டோம் அப்படின்னாக்கா. அப்போ நம்ம விதைகளுக்கு விட்டதுக்கப்புறம் திரும்ப வேறு செடி உருவாக்குற மாதிரி இருக்கும். இல்லைன்னா கொஞ்சம் வெயிட் பண்ணி அதை கட் பண்ணி விட்டு திருப்பி நம்ம வளர்க்குற மாதிரி இருக்கும். ஏதோ ஒன்று வேணும்னா ஒன்று நம்ம இழந்து தான் ஆகணும். ஸோ இதுதாங்க, இவ்வளோதான் ஐடியா. ஸோ உங்களுக்கும் சில பேருக்கு இது தேவைப்படலாம். இல்லை அப்படின்னா அது யாருக்கு தேவைப்படுதோ அவங்களுக்கு இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், சரிங்களா? ஓகே, உங்களுடைய ஆதரவுக்கு ரொம்பவே நன்றி. நல்லா எனக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க, ரொம்ப நல்லா என்னை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மேலே கொண்டு வந்துடுறீங்க. ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. அதனால் உங்களுக்கு கண்டிப்பாக நான் அதற்கு கைமாறாக எவ்வளோக்கு எவ்வளோ உங்களுக்கு நான் ஷீட் கலெக்ட் பண்ணி ஃப்ரீயாக கொடுத்துக்கிட்டே இருக்க முடியுமோ முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. இரண்டு வருட காலமாக உங்களுக்கு நான் அதை தொடர்ந்து செஞ்சிட்ருக்கேன். அந்த பணியை இன்னும் நான் தொடர்ந்து செய்வேன். இந்த வாரமும் எனக்கு நிறைய கவர்ஸ் வந்துக்கிட்டே இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு ஓரளவு சேர்த்தப்புறம் அன்றைக்கி எப்படி எழுபத்தஞ்சு பேருக்கு ஷேர் பண்ணணும் அதே மாதிரி இன்னும் அதிகமாக கிடைக்க கிடைக்க நான் ஷேர் பண்ணுவேன். ஆனால் நீங்கள் கேட்குறது கிடைக்காது, அது மட்டும்தான் என்கிட்ட உள்ள ஒரு மைனஸ்ன்னு கூட நீங்கள் நினச்சிக்கலாம். நீங்கள் கேட்குறத என்னால் கொடுக்க முடியாது. பட் என்கிட்ட என்ன சேகரிக்க முடியுதோ அதை நான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பேன். அது மாதிரி உங்ககிட்ட என்ன விதைகள் அதிகமாக இருந்தாலும் அதை நீங்கள் எனக்கு அனுப்பித்தாங்க. அதை நம்முடைய உறவுகளுக்கு நம்ம அனுப்பி கொடுப்போம். அப்புறம் நிறைய நியூவாக நமக்கு வந்து சப்ஸ்கிரைபர் இப்போ வந்திருக்காங்க, ஏகப்பட்ட சப்ஸ்கிரைபர்ஸு. அவங்க யாருமே வந்து என்னுடைய ஃபோன் நம்பர் வந்து நம்மளோட சேனலோட டிஸ்கிரிப்ஷன் இதில் இருக்குது. அதை க அதை பார்த்து என்னோடய நம்பரை எடுத்து என்னை வந்து வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுங்கள். தயவு செஞ்சு ஃபோன் பண்ணாதீங்க, வாய்ஸ் மெசேஜ் போடாதீங்க. ஒரே ஒரு இது என்ன நீங்கள் அதில் மெசேஜ் பண்ணணும் அப்படின்னா, நான் வந்து நியூ சப்ஸ்கிரைபர், என்னைய வந்து உங்களுடைய வாட்ஸ்அப் குழுவில் ஜாயின் பண்ணி விடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு மெசேஜ் போட்டு விட்டீங்க அப்படின்னாக்க உங்களுக்கு வந்து ரெட்டிப்பு பலன் கிடைக்கும். என்ன அப்படின்னாக்க, நீங்கள் வந்து புலனக்குழுவில் இருக்கும் பொழுது நான் மட்டும் சீட் ஷேர் பண்ணுறதை வாங்காமல் அந்த புலனக்குழுவில் கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு பேருக்கு மேலே இருக்காங்க, அறநூறு பேர்கிட்ட. அவங்களும் உங்களுக்கு சீட் அண்ட் கட்டிங்ஸ் கூட ஷேர் பண்ணுவாங்க இலவசமாக தாங்க. எந்த காசுமே என்னுடைய உறவுகள் யாரும் வாங்குறதில்ல, நானும் வாங்குறதில்ல. ஸோ அதுலேயும் நீங்கள் பயன் பெறணுங்கிறதுக்காக தான். ஸோ நியூ சப்ஸ்கிரைபர்ஸ் கண்டிப்பாக வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி குழுவில் சேர்ந்து பயன்பெறுங்க. சரிங்களா? Okay, bye. Happy gardening. Take care. Bye bye. See you.